அண்மை செய்தி. ராணிப்பேட்டை அருகே தனது மனைவியின் தாய் உட்பட மூன்று பேரை கொலை செய்த கணவனை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்நிலையில் ராணிப்பேட்டையில் பரபரப்பான சூழல் காணப்பட்டு வருகிறது. தன்னுடன் மனைவியை வாழ விடாததாக கூறி மாமியாரை அவரது வீட்டிற்கு சென்று அரிவாளால் வெட்டி கொன்ற கணவன் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களோடு செய்தியாளர் சுமன் இணைப்பில் இருக்கிறார். சுமன், வணக்கம். தற்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மனைவியுடைய தாய் உட்பட மூன்று பேரை கொலை செய்த கணவனை போலீசார் கைது செய்த நிலையில் தற்போது அவரை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் மோனிகா. ராணிப்பேட்டை மாவட்டம் கொடைக்கல் அடுத்த புதுக்குடியானூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பாலு, வயது முப்பது. இவருக்கும் கீழ்புதுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த புவனேஸ்வரி, வயது இருபத்தாறு என்பவருக்கும் காதல் திருமணமாகி கடந்த நான்கு ஆண்டுகள் ஆன நிலையில் இவர்களுக்கு மூன்று வயதில் குழந்தை உள்ளது. இந்நிலையில் பாலுவின் பங்காளி உறவு முறையான கொடைக்கல் கிராமத்தைச் சேர்ந்த விஜய், வயது இருபத்தி ஆறு என்பவருடன் புவனேஸ்வரி தவறான பழக்கம் ஏற்பட்டதால் இதனால் கருத்து வேறுபாடு காரணமாக பாலுவை பிரிந்து புவனேஸ்வரி தன் தாய் வீட்டில் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. தற்பொழுது புவனேஸ்வரி எட்டு மாத கர்ப்பிணியாக உள்ளதை அறிந்த கணவன் பாலு ஆத்திரமடைந்த ஆத்திரமடைந்து நேற்று ஒரே இரவில் குடிபோதையில் தன் மனைவி புவனேஸ்வரி கொல்ல திட்டமிட்டு கீழ்புதுப்பேட்டை பகுதியில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு புவனேஸ்வரி இல்லாததால் கள்ள தொடர்புக்கு நீயும் ஒரு காரணமாக என சொல்லி தனது மாமியாரான பாரதியை கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு மீண்டும் தனது உறவினரான கள்ளக்காதலன் விஜயை கொலை செய்ய கொடைக்கல் பகுதிக்கு விஜயை தேடி சென்றுள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி சுமன்.